இப்போ எங்களுக்கு தேவை எல்லாமே எம்மதம் சம்மதம் நம்மளுக்கு. எந்த கோயிலுக்கு வேணாலும் நாங்கள் போவோம்.
நீங்க எல்லாம் சர்ச்சு மசூதி எல்லாமே போவீங்க?
எல்லாமே போவோம், எல்லாமே போவோம்.
அது நம்ம வந்து இந்து மதம் வந்து அனைத்து மதங்களையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மதம். இந்த மாதிரி சட்டம் போடுறது தப்பு. நம்ம அல்லா கோயிலில் போய் கும்பிடலாம்னு சொல்றோம், சர்ச்சில் போய் கும்பிடலாம்னு சொல்றோம்.
அது மோடி பண்ற வேலை தான், கேடி வேலை பண்ற. நம்ம அரசு சரியில்லை.
கோயிலுக்குள்ள ஹிந்துக்கள் மட்டும் தான் வரணும் அப்படிங்கிறது எப்படி பாக்குறீங்க? கிறிஸ்துவர முஸ்லீம் வேற்று மதத்தினர் வரக்கூடாதுன்னு சொல்றது வந்துட்டு சரியா?
அதுதான் நான் சொன்னேன், பாரம்பரியம்னு ஒன்று இருக்குது, அதே மா அதே மாதிரி தான் நடக்கணும்னு.
கோவிலுக்கு எல்லாருக்குமே வரல, எல்லாரும் பொதுவானது தான். கோவிலுன்றது வந்து எல்லாருக்குமே பொதுவானவங்க தான். இந்து தான் வரணும், முஸ்லீம்ஸ் தான் வரணும், இதான் வரணும், கிறிஸ்டின் தான் வரணும், எல்லாமே பொதுவானது தான். அதை வந்து தடுக்கவோ கொள்ள எதுவுமே கிடையாது.
அதனால இது வந்து ஜாதி மதம் அற்றது இறைவன். அது இந்துவா இந்து கோவிலா இருந்தாலும் சரி, முஸ்லீம் கோயிலா இருந்தாலும், மசூதியா இது கிறிஸ்தவர்களா இருந்தாலும் உண்மையான ஆன்மீகவாதி இன்னொரு மதத்தினர் வரக்கூடாதுன்னு சொல்ல மாட்டாங்க.
முஸ்லீம்ங்க கோயிலில் போய் கும்பிடலையா? அல்லா கோயிலில் எல்லாரும் ஒரே மதம் தான், எல்லாரும் ஒரே இனம் தான். இதெல்லாம் வந்து பிரிச்சு எல்லாம் பார்த்தெல்லாம் ஹைகோர்ட்டு தடை போடாதுங்களே, எப்படி தடை போட்டாங்க?
எல்லா மதம் எல்லா எல்லா ஆளுங்க போய் சாமி கும்பிடலாம். இதுக்கு வந்து தடை யாருமே வந்து போடவும் முடியாது, புரியுதுங்களா? இது ஹைகோர்ட்டு இல்லை சுப்ரீம் கோர்ட் இருந்தாலும் தப்பு தப்பு தான். எந்த ஜாதி வேணால் எந்த மதம் வேணாலும் போய் சாமி கும்பிடலாம். இதுக்கு வந்து ஏற்பாடே இல்லை.
இந்த மதுரை ஹைகோர்ட் ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்காங்க என்னன்னாக்கா, இந்து கோயிலுக்குள்ளார வேற்று மதத்தினர் வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி போர்டு வச்சிருக்காங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அப்படிலாம் கிடையாது. தெய்வம்னா யார் வேணாலும் போய் பார்க்கலாம். தெய்வத்துக்கு ஒன்றும் இது கிடையாது. தெய்வம் நம்மளுக்கு வேணும்னா நம்ம போய் பார்க்க வேண்டியதுதான். அவங்க ஆயிரம் சொல்லுவாங்க, ஆயிரம் சொல்றதுக்கு நம்ம இது போக முடியுமா?
இல்லை, அது ஒரு கோர்ட் ஆர்டர் போட்டிருக்காங்க, அதனால தான் அந்த கேள்வி கேட்குறோம்.
அப்படிதானே கோர்ட்டு ஆர்டர் போட்டோம். நம்ம தெய்வம் அதை நம்ம நினைக்கிறோம், நம்ம போகிறோம். அவங்க கோர்ட் ஆர்டர் போட்டுனா ஆகிட போகுது, ஒன்றுமே கிடையாது. உங்களுக்கு மதம் உங்களுக்கு மதம் உங்களுக்கு இது வந்ததுன்னா நீங்கள் உங்கள் மதத்துக்கு போகலாம். இப்போ எங்களுக்கு தேவை எல்லாமே எம்மதம் சம்மதம் நம்மளுக்கு. எந்த கோயிலுக்கு வேணாலும் நாங்கள் போவோம்.
நீங்க எல்லாம் சர்ச்சு மசூதி எல்லாமே போவீங்க?
எல்லாமே போவோம், எல்லாமே போவோம். எனக்கு இதுதான் தெய்வம்னு கிடையாது, எல்லாமே தெய்வம் தான்.
இது வந்து எலெக்ஷன் வரதுனால மக்களை குழப்பறதுக்காக இந்த
அதுதான் அதுதான் வேற ஒன்றும் கிடையாது. எலெக்ஷனுக்கோசம் இது பண்ணுறாங்க, அவ்வளோதான். அதாவது க அதாவது கட்சியில் இது பண்ணக்கூடாது அந்த மாதிரி ஒரு இது, வேற ஒன்றும் கிடையாது.
நீங்க மற்ற இந்த கட்சி இப்போ எலெக்ஷன் வராம இடையிலேயே இடைக்கால தடை வாங்கியிருப்பாங்க. இப்போ தடை வாங்காம வச்சுட்டு மக்களை குழப்பிட்டு நாங்கள் தான் ஒன்று தமிழக
ஏற்கனவே பாபர் மசூதி இடிக்கும் போது ஒரு இது பிரச்சனை வந்தது, இதே மாதிரி தான். அதுக்கப்புறம் இது வந்துக்குது. இப்போ ராமருக்குன்னு ஒன்று கட்டிக்கிறாங்க, அது அவரோட இது, இது புரியுதுங்களா? அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது.
மொத்தத்தில் மதத்தை சாமியை வச்சு மக்கள் விளையாடுறாங்க அப்படின்னு சொல்லுறீங்க.
ஆமாம்.
நன்றி.
அது நம்ம வந்து இந்து மதம் வந்து அனைத்து மதங்களையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மதம். இந்த மாதிரி சட்டம் போடுறது தப்பு. நம்ம அல்லா கோயிலில் போய் கும்பிடலாம்னு சொல்றோம், சர்ச்சில் போய் கும்பிடலாம்னு சொல்றோம். இப்போ முஸ்லீம் அல்லாதவர்கள் உள்ள வரக்கூடாது, கொடி மரத்தை தாண்டி வரக்கூடாதுன்னு சொல்றது முறைப்படி தவறான ஒரு விஷயம் தான். அனைத்து மதத்தையும் ஏற்றக்கூடிய மதம் தான் இந்து மதம். அதனால இது தவறுன்னு தான் சொல்றேன்.
இல்ல, இப்ப வந்துட்டு கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க உள்ள வரக்கூடாது, அப்படியே உள்ள வரணும்னா நீ வந்துட்டு லெட்டர் எழுதி கொடுத்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
அது கடவுள் நம்பிக்கை இருக்கு இல்லைன்றதை வந்து அவங்கவுங்க தான் தீர்மானிக்கிறது. அது அவங்கவுங்க தனிப்பட்ட விஷயம். அதான் அரசாங்கம் சட்டப்படி ஊக்குவிக்கணுமே தவிர நம்ம வந்து இந்து மதம் தான், இந்து மதத்தை தலைவர் நாடு தான் இது நம்ம இந்தியா. நம்ம அதை வந்து சர்ச்சைக்குரிய விஷயமாக்குறது தப்பு தானே.
பட் நம்ம தமிழக அரசு சார்பா எந்தவித எதிர்ப்பும் எதிர்ப்போ கண்டனமோ இது வரைக்கும் எதுவுமே தெரிவிக்கல. இதுக்கு
அது அறநிலைத்துறை தான் சார் முடிவு பண்ணி எதிர்ப்பு தெரிவிக்கணும்ல கண்டிப்பா.
இது வரைக்கும் எதுவும் சொல்லவே இல்லை. அதான் அதை பத்தி நீங்க
தமிழக அரசு தான் சார் முடிவு பண்ணணும். தமிழக அரசு கண்டிப்பா எதிர்ப்பு தெரிவிக்கணும்ல.
நீங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்களா?
நான் கண்டிப்பா எதிர்ப்பு தெரிவிக்கிறேன் சார்.
கண்டிப்பா
எல்லா மதத்தையும் எல்லா கோயிலுக்கு போகலாம், போகலாம்.
கண்டிப்பா போலாம் சார்.
இது நேரம் அப்படித்தான் இருந்தது. புதுசு சட்டம் கொண்டு வராங்க.
ஆமா, கண்டிப்பா தவறான விஷயம் தான் சார். நம்மளே சொல்றோம் முஸ்லீம்ல போலாம், இந்துக்கள் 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 முஸ்லீம் கோயிலுக்குள்ள போலாம், சர்ச்சுக்குள்ள போலாம்னு சொல்றோம். அதே நம்மளே தடை பண்றது இந்து மத இந்து ம இந்து கோயிலுக்குள்ள ஒரு முஸ்லீம் போறது தவறுன்னு சொல்றது தவறு தானே.
அது கேட்கறது எல்லாம் எல்லாம் இதுக்கும் உடனே தடை வாங்குறாங்க சொல்றாங்க.
மாற்று மதத்தினர்
இதுக்கு முடியாது தடை வாங்கல அப்படின்னு கேட்கறாரு.
கண்டிப்பா சார். இது தமிழக அரசாங்கம் தலையிட்டு தடை வாங்கி ஆகணும் சார்.
சரி, okay, thanks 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 sir.
நன்றி, thank you.
இந்த மாதிரி palani murugan கோயிலுக்குள்ளார இந்து மதத்தினர் மட்டும்தான் வரணும், வேற்று மதத்தினர் யாரும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஹைகோர்ட் தடை பண்ணியிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
எல்லா மதமும் போகணும்னு நினைக்கிறேன்.
இல்ல, அவங்க ஏன் நீங்க எப்படி நினைக்கிறீங்க? அவங்க கோர்ட்டே சொல்லியிருக்காங்க, ஹைகோர்ட்டே சொல்லியிருக்காங்க இது மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு.
அது மோடி பண்ற வேலை தான், கேடி வேலை பண்றாங்க. அவனாலதான் இப்ப இந்த இதுவே அப்படியே ஒரு ஒரு இந்து மக்கள் இந்து திணிக்கிறது எல்லாமே பண்றது அதுதான், வேற ஒன்றும் கதை இல்லை.
இல்லை, நான் ஏதாச்சும் வந்து உடனே தமிழக அரசு தடை வாங்குறதுக்கு எதுவுமே சொல்லவே இல்லை, தடை வாங்கலையே.
நம்ம அரசு சரியில்லை. ரைட்.
நம்ம அரசு அது தடை வாங்கியிருக்கணும்.
ஆ நம்ம அரசு அதில் போய் நின்று போராட்டம் பண்ணியிருந்தா அது ஒரு இதுக்கு வந்திருக்கும். போராடாம ஒன்றுமே பண்ணலை, அதனால அப்படி நின்னுச்சு.
தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுக்கல.
நடவடிக்கை அவங்க தான் எடுக்கல. நம்ம அரசாங்கம் கரெக்டாக எடுத்தா அந்த இந்து மக்கள் போகிறது எல்லா மக்களும் போகிற மாதிரி தான் அந்த கோயில். ஆ கோயில்ன்றது வந்து எல்லாருமே போகணும். நீ இந்த மக்கள் அந்த மக்கள் எல்லாம் பார்க்கல, சாமியை பார்க்க போகிறாங்க, பார்த்துட்டு வருவாங்க. ஏய் கிறிஸ்டினு இவங்க இந்து இவங்க முஸ்லீம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. எம்மதமும் சம்மதம். ஆ
இது முழுக்க முழுக்க தமிழக அரசு தான் குற்றம் சாட்டுறீங்க நீங்க.
ஆமாங்க.
வேண்டாம் அப்படின்னு ஒரே நிமிஷம்.
அது அது பாரம்பரியம் ஒன்று இருக்கு இல்லையா, அதை பின்பற்றணும். அதுதான் என்னோட கருத்து.
இல்ல, பாரம்பரியம்லாம் கரெக்டா பின்பற்றி தானே இருக்காங்க, ஆகம விதிகள் படி தான் எல்லாம் நடக்குது. ஆனா என்னன்னா இப்ப இந்து கோயிலுக்குள்ள ஹிந்து கோயில் மட்டும் தான் வரணும் அப்படிங்கிறது எப்படி பாக்குறீங்க?
ஆமா,
கிறிஸ்துவரோ முஸ்லீம் வேற்று மதத்தினர் வரக்கூடாதுன்னு சொல்றது வந்துட்டு சரியா?
அதுதான் நான் சொன்னேன், பாரம்பரியம் ஒன்று இருக்குது, அதே மா அதே மாதிரி தான் நடக்கணும்னு என்னோட கருத்து.
இல்லம்மா, இது வரைக்கும் வந்துட்டு இருந்தாங்களே, இப்ப புதுசா இப்ப அப்படி தடை போடுறாங்க.
இருந்தா பரவாயில்ல, இது வரைக்கும் எல்லா கோயிலும் எல்லா மதத்துக்கும் போயிட்டு இருந்தாங்க.
இல்லையே, இல்லை இல்லை, கேரளத்திலொന്നും அந்த மாதிரி இல்லை. ஆஹா, இல்லை.
கேரளத்துல எல்லாத்துக்கும் கரெக்டா இருக்கு.
ஆமாம், பாரம்பரியம் முறைப்படி அப்படிதான் நடக்கണது.
தமிழ்நாட்டுல இது நாளைக்கு அப்படி இல்லாம இருந்தது.
ஆக்கி தமிழ்நாட்டை பற்றி அவ்வளோ தெரியாது தெரியாது.
ஆனா இப்போ வந்து தெரியாது. இப்போ வந்து இல்ல, சும்மா சொல்லுங்க. இப்போ வந்து இங்க வந்து தமிழ்நாடு தடை வச்சிருக்காங்க, அதுக்கு உடன்பாடு இல்லை.
அதில் எனக்கு ഇതില്ല, இல்லை നമ്മുടെ.
ஆனா அங்கெல்லாம் வந்து கேரளால வந்து அந்த இந்து மதம் இந்து மதம் அப்படி
ஆமாம், அதே மாதிரி தான் நடக்குது இது வரைக்கும்.
சரி, ம் சரி சார்.
சரி.
சார், palani murugan கோயிலுக்குள்ளார இந்து மதத்தினர் மட்டும்தான் வரணும், வேற்று மதத்தினர் யாரும் வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு மதுரை ஹைகோர்ட் தடை விதிச்சிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இது தவறானது தான். அது கோவிலுன்றது வந்து புனிதமான இடத்துக்கு யார் வேணா வரலாம். ஆனால் புனிதமான ஆளுங்க தான் வரணும். அது கட்டாயம் முறைபெற உண்டு. அவங்க இதுலையும் உண்டு, நம்ம இதுலேயும் உண்டு. புனிதமானவங்க யார் இருந்தாலும் சரி, ரத்தம் வந்து த- தனித்தனி ரத்தம் கிடையாது. எல்லாமே ஒரே ரத்தம் தான், ஒரே மனிதன், ஒரே இதுதான். அதனால யார் வேணா வரலாம். கோயிலுன்றது வந்து ஒரு புனிதமான இடம் தான். அங்க வந்து நம்ம மனசு ஒரு மாற்றத்தை உருவாக்குறதுக்கு தான் எல்லாருமே வராங்க. அது எந்த கோயிலுக்கு வேணா யார் வேணாலும் போகலாம், வரலாம், கொள்ளலாம். இது தடை பண்றதுக்கு எந்த ஒரு உரிமை சட்டமும் கிடையாது. அப்படின்னு பார்த்தோன்னா அந்த கோர்ட்ல இருக்கிறவங்களே எத்தனை பேர் கிறிஸ்டினும் இருக்கிறாங்க, முஸ்லீம்ஸும் இருக்கிறாங்க, இந்துவும் இருக்கிறாங்க. அப்போ வந்து ஒருத்தர் ஒருத்தர் ஒரு இது சொல்ல முடியுமா? வேறுபாடு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. எல்லாமே ஒரே கோர்ட்ல தானே இருக்கிறாங்க. அப்போ கிறிஸ்டின் ஒரு கோர்ட்டு, இது ஒரு கோர்ட்டுன்னு இருக்குதா? கோர்ட்டுன்றது வந்து எல்லாமே தான் இருக்கிறாங்க. கிறிஸ்டினும் இருக்காங்க, முஸ்லீமும் இருக்கிறாங்க. அதுமாரி கோவில்ன்றது பொதுவானது தான். யார் வேணாலும் வரலாம், யார் வேணாலும் போகலாம். அவங்கவுங்க அவ- விருப்பப்பட்டு போறாங்க, வராங்க. அதை வந்து தடை பண்றதுக்கு எந்த ஒரு இது கிடையாது.
இல்ல, அது எதுக்காக சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்கா, வேற்று மதத்தினர் உள்ளர வரும்போது என்ன பண்றாங்கன்னாக்கா அந்த கோயிலை பத்தி விமர்சனம் பண்றாங்க, தப்பா விமர்சனம் பண்றாங்க.
அது தவறான விமர்சனம் பண்றவங்கள தண்டிக்கப்படணும்.
உங்களுக்கு அப்படி
தவறான வ- ஏதோ இது பண்ணாங்கன்னா அவங்கள வந்து கண்டிப்பான முறையில வந்து தண்டிக்கப்படணும். அதுக்குன்னு உங்க ஒட்டுமொத்த மக்களையும் நம்ம குறிப்பிடக்கூடாதுல்ல. ஒட்டுமொத்த இப்ப வந்து நல்லவங்களும் இருக்கிறாங்க, கெட்டவங்களும் இருக்கிறாங்க. ஒருத்தர்னால வந்து ஒன்பது பேர் கெடக்கூடாது கதையா, ஒருத்தரால வந்து எல்லாருமே கெடக்கூடாது. ஒருத்தர் இது மாரி ச- தவறு செய்யறாங்கன்ட்டு எல்லாரையுமே வந்து தவறான வந்து முறையில வந்து நம்ம இது பண்ணக்கூடாது. அதனால யார் வேணா வரலாம், யார் வேணா போகலாம்.
ஆனா இதுக்கு வந்து தமிழ்நாடு அரசு, தமிழக அரசு வந்துட்டு இது வரைக்கும் எந்த வித தடையும் கேட்டு எதுவும் பண்ணவே இல்லை. ரெண்டு நாள் ஆச்சு கோர்ட்டு சொல்லி, தமிழக அரசு எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காம இருக்காங்க.
ம் அவங்களும் பரிசோதனை பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க, இதை எப்படி பண்றது ஏது பண்றதுன்னு. ஏன்னா வந்து அரசியல்ன்றது வந்துட்டு இப்போ வந்துட்டு உங்க பக்கம் பேசணும்னா அது ஒரு பிரச்சனை வரும், கிறிஸ்டின் பக்கம் பேசினா ஒரு பிரச்சனை வரும். இப்போ ஏறு ஆல்ரெடி இப்போ வந்துட்டு அரசியலே வந்துட்டு இப்போ வந்து இந்து மக்களை இத- இத பிரிச்சு கொண்டுட்டு வர்றாங்க. அதனாலே வந்து ஓட்டு பாதிச்சிருது. அதனால கூட யோசனை பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் கூட உருவாகலாம். அதனால வந்து இதை வந்து யாருமே கரெக்டான முறையில சொல்ல முடியாது.
நீ சொல்ற நல்ல நீ சொல்ற நல்ல கருத்து பாத்தீங்கன்னா, இந்துக்கள் வந்து இந்துக்களை மற்ற கட்சி குற்றம் சாட்டி குற்றம் சாட்டி அவங்க இந்துக்கள் நினப்பு இல்லாத இடம் அவங்களே வந்து உருவாக்கிட்டுவாங்களோ ஒரு வந்து ஒரு எண்ணம் வருது.
ஆனா வந்து
அப்படி கரெக்டாக இல்லாது வந்து இந்துக்கள் வந்து மற்ற இந்த கட்சி திராவிட கட்சியில வந்து இந்துக்களை குற்றம் சொல்லி கோயிலை குற்றம் சொல்லி குற்றம் சொல்லி அவங்க மறந்த இந்து அவங்க வந்து மதம் நினைக்க நினைக்காத இவங்களே நினைக்க வைக்கிறாங்களோன்னு ஒரு எண்ணம் வருது.
எது? ஆ
கரெக்டா?
கண்டிப்பா கண்டிப்பா அது வந்து தவறான ஒரு கருத்து தான் அதெல்லாம்.
மக்கள் அவங்களே மதத்தை தூண்டுறாங்க.
மக்களை வந்து இருக்கிறத வந்து தூண்டி விட்டு இது பண்றாங்க. கடவுள் இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது, இருக்குதுன்னு சொல்ல முடியாது. ஆனா வந்து புனிதமான இடம் வந்துட்டு கோவில் தான். புரியுதுங்களா? நம்ம போய் ஒரு நம்ம வந்து ஆண்டவன் வந்து நம்மளுக்கு கேட்டவனே கொடுத்துட்டான்னா அது ஒரு இது கிடையாது. நம்ம வந்து நம்மளோட என்ன சொல்றது, நம்மளோட ஒரு கஷ்டம் ஒன்று வந்ததுன்னா அங்கே போனோம்னா கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கலாம், அவ்வளோதான். மற்ற பிரகாரம் வந்து நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு ஆண்டவன் நம்ம போய் கேட்டவனும் கொடுத்துறதெல்லாம் வந்துட்டு அதெல்லாம் வந்து இது புனிதமான ஒரு இடம், அவ்வளோதான். அது நம்மளுக்கு மன நிம்மதியை கொடுக்குற இடம். அது வந்து யார் வேணா வரலாம், யார் வேணா போகலாம். இதில் வந்து எந்த ஒரு கருத்து வேறுபாடும் கிடையாது. யாரு கட்சியோ சரி, இதுவும் சரி, ஜாதி மதமும் சரி, எதுவுமே சரி, இதில் வந்து எந்த ஒரு இதுவும் கிடையாது. இது வந்து எல்லாருமே வந்து பொதுவான ஒரு இதுதான் கோவிலுன்றது.
சரி,
இந்த முஸ்லீம்ஸ் கோயிலுக்கும் கர்ச்சிப் கட்டிக்கிட்டு சில பேர் இந்துங்க போகிறாங்க.
போறாங்க
அது வந்து நம்மளுக்கு தெரியாது, ஆனால் போகிறாங்க.
போறாங்க.
நானே போயிருக்கிறேன்.
சபரிமலை சபரிமலைக்கே பார்த்தீங்கன்னா முஸ்லீம் முடி கட்டிட்டு இருமுடி கட்டிட்டு போறாங்க.
ஆமாம், எல்லாருமே இப்போ போகிறாங்க. இப்போ எல்லா கோவிலுக்கும் எல்லாம் ஒரு சுற்றுலா பயணம் மாரி ஆயிடுச்சு அது கோவிலுக்கு போகிறது
இல்லை, அதை தான் கண்டி அதை தான் கண்டிச்சிருக்கிறாங்க ஹைகோர்ட். என்ன சொல்றாங்க, இது ஒன்றும் சுற்றுலா தலம் இல்லை, வேடிக்கை பார்க்கறதுக்கான இடம் கிடையாது, இறை வழிபாடுக்கான இடம். இங்க வந்துட்டு உங்களுக்கு உண்மையாலுமே கடவுள் நம்பிக்கை கடவுள் நம்பிக்கை இருந்து கடவுள் என்ன கடவுள் நம்பிக்கை இருந்தால் மட்டும் உள்ள வாங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க.
அப்படின்னு பா பார்த்து நீங்கள் எவ்வளோ பேருக்கு கிறிஸ்டின் இல்லை இந்து இல்லைன்னு
சுத்தி பார்க்கறதுக்கான இடம் கிடையாது, புனிதமான இடம் அப்படின்னு.
சுற்றி பார்க்கறது இடம் கிடையாதுல்ல. இப்போ வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம்ல. முருகர் இப்போ வந்துட்டு என்ன இது பண்ணாரு, முதல்ல வந்துட்டு என்ன சொல்றது, முனிவர்கள்லாம் வந்து முதல்ல வந்து அவங்கவுங்க என்னென்ன பண்ணாங்க, ஏது பண்ணாங்க, இதெல்லாம் அந்த ஒரு வழிகாட்டு மாரி இப்போ வச்சிருக்கிறாங்கல்ல. இந்த முனிவர் வந்து இது பண்ணாரு கொண்டாரு அப்படின்னு வச்சு அதெல்லாம் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடையாது. அதுல ஒரு காட்சிகள் மாரி தான் நம்ம வந்து அது வந்து
இல்ல அதான் அந்த அது உங்களுக்கு வந்து நம்பிக்கை இருக்கணும். நம்பிக்கை முழு நம்பிக்கை இருந்தா வாங்க, உள்ள வந்து நீங்க வந்துட்டு விமர்சனம் பண்ணாதீங்க. இது வந்துட்டு
விமர்சனம் பண்றவங்கள தண்டிக்கப்படணும். இதுக்கு வந்து விமர்சனம் பண்றவங்கள தண்டிக்கப்படணும். இது விமர்சனம் பண்ணாதவங்கள யாருமே தடுக்கக்கூடாது. ஏன்னா ஒருத்த இதை வச்சு எல்லாரையுமே தடுக்கக்கூடாது. அந்த கோவிலுக்கு வர்றத கோவிலுக்கு எல்லாருக்குமே வரல, எல்லாரும் பொதுவானது தான். கோவிலுன்றது வந்து எல்லாருக்குமே பொதுவானவங்க தான். இந்து தான் வரணும், முஸ்லீம்ஸ் தான் வரணும், இதான் வரணும், கிறிஸ்டின் தான் வரணும், எல்லாமே பொதுவானது தான். அதை வந்து தடுக்கவோ கொள்ள எதுவுமே கிடையாது. ஏன்னா வந்து அந்த கட்டினவங்களே வந்து கிறிஸ்டினா கூட இருக்கலாம், அந்த கோவிலை கட்டினவங்க முஸ்லீமா இருக்கலாம்.
இல்ல பழனி
இல்ல இல்ல எந்த கோவிலும் சரி, அதுல ஈடுபாடு இருக்கும். இப்ப வந்து இந்த வீடு வந்து கட்டந்து வந்துட்டு முஸ்லீம் தான் இந்து தான்ட்டு நம்ம போகாம இருக்க முடியுமா? அது வந்து அது மாதிரி கோவில்லையும் இருக்கிறாங்க.
கோவில்ல இருக்காங்க,
கோவில் இப்ப ஆள் தேவைப்பட்டதுன்னா கோவில்ல வந்து பணிவிட செய்யறதுக்கு ஆள் வராங்க இல்லைங்களா?
வராங்க வராங்க
அதுல முஸ்லீம்ஸும் வராங்க, இந்தும் வராங்க. அப்ப நம்ம அந்த டைம்ல தடுத்தோமா, நம்ம நீ கிறிஸ்டின்பா நீ வராதப்பா, முஸ்லீமா நீ வராதப்பா, உனக்கு வேலை வா ஆகணும், அவ்வளவுதான்.
கரெக்ட். ஆ
அது மாதிரி தான் எல்லாமே வந்து நம்ம அது குறிப்பிடணும். மற்ற பிறார் ஒன்றும் இல்லை.
ஓகே, நன்றிங்க, நன்றி, thanks. இந்த palani murugan கோயிலுக்குள்ள வந்து இந்துக்கள் மட்டும் தான் வரணும், வேற்று மதத்தினர் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லி மதுரை ஹைகோர்ட் தடை பண்ணியிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
வேற்று மதத்தினர் வரக்கூடாதுன்னு நம்மளுடைய பாரம்பரியத்திலே கிடையாது. யாதும் ஊரே யாவரும் கேளீர்.
யாரும்
அப்படி பூங்குன்றனாருடைய வழித்தோன்றல் தான் நம்மளுடைய மரபு. அதில் இந்து இந்துன்னு சொல்றதை விட தமிழர்கள் வந்து வரவேற்கக்கூடியவர்கள். நம்ம ஆலயங்கள்ல மதங்களே கிடையாது, மத சார்பற்றது தான் நம்மளுடைய ஆலயங்களே. ஆதியிலிருந்து அருணகிரிநாதர்ல இருந்து மணி வசக பெருமான்ல இருந்து பார்த்தீங்கன்னா ஜாதிக்கு அப்பாற்பட்டவர்கள் தான். இப்போ வரக்கூடாது அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து அரசியல் ஓட்டுக்காக சொல்றது தான். ஆண் உண்மையான ஆன்மீகவாதி அதை சொ யாருமே சொல்ல மாட்டான். அடியன் வந்து சன்மார்க்கி, வள்ளல் பெருமான அந்த வழியில போறவன். அதனால இது வந்து ஜாதி மதம் அற்றது இறைவன். அது இந்துவா இந்து கோவிலா இருந்தாலும் சரி, முஸ்லீம் கோயிலா இருந்தாலும், மசூதியா இது கிறிஸ்தவர்களா இருந்தாலும் உண்மையான ஆன்மீகவாதி இன்னொரு மதத்தினர் வரக்கூடாதுன்னு சொல்ல மாட்டாங்க.
இல்ல, அது என்னன்னாக்கா வேற்று மதத்தினர் உள்ளார வந்து என்ன பண்றாங்கன்னாக்கா ஏதாச்சும் தவறா விமர்சனம் பண்றாங்க, செய்யறாங்க அப்படிங்கிற மாதிரி.
அது ஏன் பண்ண போறாங்க? உள்ள வரக்கூடியவன் அவனுக்கு உண்மையான தொண்டனா இருக்க மாட்டான். கடவுளுக்கு விமர்சனம் பண்றவன்.
இல்ல, அதை தான் சொல்றாங்க. மதுரை ஹைகோர்ட் என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா, உங்களுக்கு உண்மையான இறை பக்தி இருந்தா, கடவுள் நம்பிக்கை இருந்தா உள்ள வாங்க, இல்லைன்னா வராதீங்க.
ஹைகோர்ட்
எதுக்கு நீங்க வரீங்க? உங்களுக்கு இறை பக்தி இல்லை அப்படிங்கும் போது எதுக்கு வேற்று மதத்தினர் உள்ளார வரீங்க?
ஒரு நீதித்துறை அப்படி சொல்லக்கூடாது சார். ஒரு நீதித்துறை அது மனிதனுக்கு எதிரானது.
மதுரை ஹைகோர்ட் அப்படிதான் சொல்லியிருக்காங்க.
அது இப்போ நீதி நீ கோர்ட்டுங்கிறது நீதிமன்றங்கிறது வந்து மனிதனுக்காக, பொதுமக்களுக்காக தவிர அது அரசாங்கத்துக்காக மன்றங்கள் நீதிமன்றங்கள் கிடையாது. தனி மனிதனுக்கு தான் நீதிமன்றங்கள். இன்னைக்கு அதெல்லாம் மாற்றப்பட்டிருக்குது. பணபலம் உள்ளவன், அரசியல்வாதி உள்ளவன், மதத்துல யாரெல்லாம் பெரிய ஆளோ அவனுக்காக செயல்படுது. அது அப்படி கிடையாது. நீதிமன்றம் அப்படிங்கிறது மக்களுக்காகத்தானே தவிர அரசியல்வாதிக்காகவோ மதவாதிகளுக்காக கிடையாது. அப்படி சொல்லி இருந்தா அது தவறு தான்.
நீங்க வந்து இதை வச்சு அரசியல் பண்றாங்க அப்படிங்கிறீங்க.
ஆமா, கண்டிப்பா தொண்ணூறு சதவீதம் அரசியல் தான். ஆன்மீகங்கிறது இப்ப அரசியலா போயிட்டு இருக்குது. அது உண்மையான ஆன்மீகவாதி அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
இதே இதே போக்கு போயிட்டு இருந்தா மக்களுடைய கதி என்ன?
அதோ கதி தான்.
palani murugan கோயிலுக்குள்ளார இந்து மதத்தினர் மட்டும் தான் வரணும், வேற்று மதத்தினர் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மதுரை ஹைகோர்ட் வந்துட்டு தடை பண்ணியிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது இல்லையே, கடவுள் எல்லாரும் சமமானவர். எல்லாமே எல்லாருமே போய் கும்பிடலாம். இப்போ முஸ்லீமுக்கு வேண்டிக்கிட்டு அவங்க தர்காவில் போய் கும்பிடலையா? இல்லை கிறிஸ்டின் வேண்டியது பேர்னா அவங்க கிறிஸ்டினுங்க வேண்டி நம்ம இப்போ ச கும்பிடலையா? முஸ்லீமுங்க கோயிலில் போய் கும்பிடலையா? அல்லா கோயிலில் எல்லாரும் ஒரே மதம்தான், எல்லாரும் ஒரே இனம்தான். இதெல்லாம் வந்து பிரிச்சு எல்லாம் பார்த்தெல்லாம் ஹைகோர்ட்டு தடை போடாதுங்களே, எப்படி தடை போட்டாங்க?
தடை போட்டு போட்டிருக்காங்களே, அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னாக்கா, நீங்க கடவுள் நம்பிக்கை உள்ளவங்க மட்டும் கோவிலுக்கு வாங்க, கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க எதுக்கு நீங்க கோயிலுக்கு வரீங்க?
ஆ அப்படி பார்த்தாக்கா
அதனால வேற்று மதத்தினர் வந்துட்டு உள்ளார வந்து ஒரு சிலர் வந்துட்டு தேவையில்லாம தப்பா விமர்சனம் பண்றாங்க, கடை இந்து கடவுள்களை தப்பா விமர்சனம் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
ஆ கடவுள் கடவுள் இல்லைங்கிறது உங்க சப்ஜெக்ட் உள்ளவங்க வெளியே தான் பேசுவாங்களே தவிர கோயிலுக்குள்ள போய் யாரும் பேச மாட்டாங்களே.
இல்ல, அது அதுவும் சொல்லியிருக்காங்க. என்னன்னாக்கா கடவுள் நம்பிக்கை இல்லாதவர், இந்துக்களா இருந்தாலுமே கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க பழனி முருகனோட கோயிலோட அந்த கொடிமரம் இருக்கும் இல்லைங்களா, அந்த கொடிமரம் வரைக்கும் தான், கொடிமரத்தை தாண்டி வரக்கூடாது.
ஆ.
அப்படி உள்ள வரீங்கன்னாக்கா நீங்க வந்துட்டு ஒரு லெட்டர் எழுதி கொடுத்துட்டு வாங்க, எனக்கு நான் முழு நம்பிக்கையோட தான் உள்ள வந்திருக்கேன், எந்த இதுவும் தவறான எண்ணத்தோட உள்ள வரல அப்படின்னு எழுதி கொடுத்துட்டு தான் உள்ள போகணும்.
அப்படின்னா மனித சுதந்திரமே அடைக்கப்படுதே, மனிதனோட சுதந்திரமே அடைக்கப்படுது. கடவுள் நம்பிதான் ஆகணுங்கிற எந்த சட்டமும் கிடையாது.
நம்பித்தான் ஆகணும்னு சொல்லல, நம்பிக்கை இருந்தாலும் உள்ள வாங்க.
அத நம்பிக்கை ஏன் அப்ப உள்ள போய் பாக்குறதுக்கு, அதாவது சிற்பக்கலை, அதெல்லாம் கலையா கலையா பண்ணது.
ஆஹ் அதுவும் அதையும் என்னக்கா அதையும் சொல்லியிருக்காங்க. என்னன்னாக்கா இது வந்துட்டு கோவிலுக்கு வந்து சுற்றுலாத்தலம் அல்ல, இது வந்துட்டு இறை நம்பிக்கை உள்ளவங்களுக்காக வரவுள்ளது, சுற்றுலாத்தலங்கள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆ ஆ சுற்றுலாத்தலம் இல்லைன்னா கோவிலுக்குள்ள எப்படி எங்கேருந்து போய் சேருவது? ஒரு ஒரு வாட்டி போய் கடவுளை போய் எப்படி இருக்காரு, அந்த சிலைங்கிறது எப்படி பண்ணியிருக்காங்க சிற்பிகள் அந்த காலத்துல, அரசர் காலத்துல அப்படிங்கிறது அப்படிங்கிறது உங்களோட சட்டம்.
அவங்க வந்துட்டு அதை நீங்க வெறும் சிலையா பார்க்காதீங்க, அது கடவுளா பாக்குறவங்க வாங்கன்னு தான் சொல்றாங்க.
எங்க சட்டம் அப்படி கிடையாது. பார்க்கறதுக்கு அனைத்து தரப்பினருக்கும் உள்ள அளவு பண்ணணும், பண்ணி ஆகணும். பண்ண முடியாது சொல்ல முடியாது. எதுக்கு அப்ப கடவுளை பொது இல்லையா இருக்கும் அப்படின்னு சொல்லட்டும் அவரு.
ஆனா இப்ப
ஏன் ஒரு கோயிலுக்குள்ள அடைச்சி வச்சிருக்காரு? ஒரு கோயிலை கட்டி பழனின்னு சொல்லிட்டு நடுவுல ரோட்ல வச்சிட வேண்டியதுதானே? வச்சுட்டா போறவங்க வரவங்க எல்லாமே பார்ப்பாங்கல்ல. நீ அதெல்லாம் அப்படியெல்லாம் பேசக்கூடாது. எல்லாருக்கும் பொதுவானது கடவுளுங்கிறது, எல்லாருக்கும் பொதுவானது. அது எந்த கண்ணோட்டத்துல வேணாலும் பார்ப்பாங்க. கடவுளாவும் பார்ப்பாங்க, கல்லாவும் பார்ப்பாங்க, சிற்பமாகவும் பார்ப்பாங்க, எப்படி வேணா பார்ப்பாங்க. அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. இப்போ எங்க அப்பா சிற்பி, அப்படியே அவர் தான் செலவழிக்கிறாரு. அதுக்காக அவரை கடவுள் நாங்கள் கும்பிட முடியுமா என்ன? அப்பா தான், அப்பா மனிதன், அவ்வளவுதான். அது ஒரு சிற்பம், ஒரு கல்லில் ஒரு சிற்பம் பண்ற ஒரு கல், அவ்வளவுதான். அதுக்காக வெணத்தாட்டி கல் இருக்குது மகாபலிபுரத்துல, அதெல்லாம் போய் தொட்டு கும்பிட்டா இருக்காங்க? கிடையாது. விருப்பப்படுறவங்க கும்பிடலாம், விருப்பம் இல்லாதவங்க பார்க்கணும். இப்போ முருகங்கிற சிலையை எப்படி பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க பார்க்கறத தடை போடுறது என்னது? அப்படிலாம் ஹைகோர்ட் தடை போட்டிருக்க மாட்டாங்க. யாரும் இந்து முன் இந்த மாதிரி வற்புறுத்தி பண்ண சொல்லியிருக்காங்க.
இல்ல இல்ல இல்லம்மா, செய்தி இருக்கு, உண்மை செய்தி தான், பொய் சொல்லல, உண்மையான செய்தி தான் இது, உண்மைதான் செய்தி தான்.
உட்கார்ந்துருக்காங்க. நாங்க தான் மாட்டிக்கோ. பொய்யான கேள்வி கேட்டா எங்களுக்கு தான் பிரச்சனை.
இதுல என்னன்னாக்கா ஆஹ் தமிழக அரசு இதை எதிர்த்து எதுவுமே சொல்லவே இல்லை இது வரைக்குமே.
ஆ ம்
நேற்று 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 சொல்லிட்டு நேற்று ஜட்ஜ் கொடுத்துட்டாங்க.
முதல்வர் இங்க இல்லைங்க, அதனால வந்ததுக்கு அப்புறம்
முதல்வர் இல்லைன்னாலுமே கட்சி தொடர்பால க மூத்த மூத்தவங்களாம் இருக்காங்க, அவங்களாம் என்ன சொல்லணும் நம்ம.
இருக்காங்க. அவங்க அவங்க சொல்ல முடியாது.
சின்ன பிரச்சனை மத்தைய கொதிக்கிறாங்களே.
இல்ல, அவங்க வந்து மற்றவங்க என்ன வேணா பேசலாங்க.
உதயநிதி கூட
முதல்வர் என்ன சொல்றாருங்கிறத கேட்டுதான் கட்சியோட நடவடிக்கை இருக்குமே தவிர, கட்சியில வந்து முதல்வர் சொல்லாம எதையும் நாங்களா எதுவும் சொல்ல முடியாது. இது வந்து இப்போ பொதுவான கருத்தா சொல்லியிருக்கு. கட்சி லெவல்ல பாத்தீங்கன்னாக்கா கட்சியில அவர் என்ன சொல்றாரோ அது இப்ப சேகர் பாபன் இருக்காங்க, அவங்க எல்லா கோவிலையும் போய் எல்லா விஷயம் செய்யறாங்க, போறாங்க, எல்லாம் பண்றாங்க. அவரை முதல்வர் தடை பண்ணிக்கிட்டே இருக்காரு. அவர் கூப்பிடும் போதே எல்லாத்துக்கும் போகதான் செய்யறாரு. அதெல்லாம் வந்து அவர் பண்ண மாட்டாரு. அவர் என்ன முடிவு எடுக்கிறாரு, வந்து அங்க உங்க வெளிநாடு போயிருக்காருல, வந்து என்ன முடிவு எடுக்கிறாரு எடுத்து பேசுவாரு. நாங்க சமாதானத்தை வேணாம்னு சொல்லிட்டோமே அப்பவே.
சமாதானம் பண்ண பேசுனாங்கல்ல அவங்க, அதையே நாங்கள் வேணாம்னு சொல்லி உதயநிதி தம்பி எவ்வளோ பேசி வச்சு எவ்வளோ தூரத்தில் நிற்குது. அதை பற்றி எல்லாம் எங்களுக்கு கிடையாது. கோயில் அது இது அந்த பிரச்சனைக்கு நாங்கள் வரல. அதெல்லாம் பேசுறது அவர் பேசி முடிவு எடுப்பார். எடுத்து அவர் இப்போ வந்து ஊர்லேருந்து வந்தோன்னு சொல்வார். அதுக்கு முன்னாடி நாங்களா எதையும் சொல்லக்கூடாது, தப்பாயிடும். நாங்களாம் கட்சி பொறுப்பில் இருக்கோம்.
அவர் வந்தது வந்ததுக்கப்புறம் பேசிக்கலாங்கிறீங்க. முதல்ல முதல்ல அவர் வரட்டும், வந்த பிறகு பேசிக்கலாம்.
வந்துருவாருங்க, வந்தவர் சொல்வார். அவர் கருத்துக்கு போயிடும். போனதுக்கு அப்புறம் என்ன பேசுனாங்க, முக்கியமான வேலையில் இருக்காரு, இப்ப இதை பத்தி பேச முடியாது, வந்து பேசுவாருங்க.
இல்லம்மா, அது அவர் இல்லைனாலும் இங்க வந்து வெளியில போயிட்டாலுமே இங்க வந்து ஏதோ நடக்குது, இந்த சில இலாக்கா வந்து ஒதுக்கி வச்சிருக்காங்க.
எல்லாமே தெரியும். ஆனா இவங்க எதுவும் சொல்ல முடியாது. இப்ப நாம எதுவுமே இஷ்டத்தை, நம்ம வீட்டுல அப்பா அம்மா இருக்காங்க, அறுவரடுது அப்பா அம்மா எல்லாம் இருக்காங்க. அவங்க எல்லாம் விட்டுட்டு அப்பாவோ அம்மாவோ தான் ஒரு முடிவு எடுக்கணும் இல்லையா? அப்பா சொல்றத.
palani murugan கோயிலுக்குள்ளார இந்து மதத்தினர் மட்டும்தான் வரணும், வேற்று மதத்தினர் யாரும் வரக்கூடாதுன்னு சொல்லி மதுரை ஹைகோர்ட் வந்துட்டு ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
எல்லா மதம் எல்லா எல்லா ஆளுங்க போய் சாமி கும்பிடலாம். இதுக்கு வந்து தடை யாருமே வந்து போடவும் முடியாது. புரியுதுங்களா? இது ஹைகோர்ட் இல்லை சுப்ரீம் கோர்ட் இருந்தாலும் தப்பு தப்பு தான். எந்த ஜாதி வேணால் எந்த மதம் வேணாலும் போய் சாமி கும்பிடலாம். இதுக்கு வந்து ஏற்பாடே இல்லை.
அது என்ன, எதுக்காக அப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்கா, வேற்று மதத்தினர் உள்ளார வரும்போது என்ன பண்றாங்கன்னா, ஒரு சிலர் வந்துட்டு தப்பா விமர்சனம் பண்றாங்க, இந்து கடவுள்களை வந்து தப்பா விமர்சனம் பண்றாங்க. அதனால உங்களுக்கு மத நம்பிக்கை இல்லை, இறை நம்பிக்கை இல்லை அப்படின்னா நீங்க எதுக்கு வரீங்க, நீங்களாம் வராதீங்க, வர்றதுனால தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் வருது, அதனால யாருமே வராதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
யாருமே வரணும்னு சொல்ல முடியாது. அவங்க யாரு? அது யார் வேணாலும் போகலாம், யார் வேணாலும் வரலாம். கடவுள்ன்றது எல்லாருக்கும் சம உரிமை தான். இவங்க தான் வரக்கூடாது அவங்க தான் போகக்கூடாதுன்னு இல்லை. யார் வேணாலும் போகலாம், யார் வேணாலும் வரலாம். ஆமாம் சார்.
சரி,
ஓகே சார்.
இதுக்கு வந்து இந்த தடை போட்டது வந்து இந்த மத்திய அரசு, அதாவது மாநில அரசு வந்து எந்த ஒரு இதுவும் சொல்ல, அதாவது ஸ்டாலின் அரசு இல்லை வந்து மற்ற திகாக்காரங்களும் எந்த எதிர்ப்பு தெரிவிக்கல.
எதிர்ப்பு தெரிவிக்கல.
அதை எப்படி பாக்குறீங்க?
இவங்க வந்து அவங்கவுங்க வந்து அவங்கவுங்க பார்த்துறாங்க சார். இது வந்து வந்து எப்படின்னா, முதல்ல நான் சொல்ல போதெல்லாம் அரசியலே சரியில்லை சார். அரசியலே சரியில்லை. அதாவது இங்கே சென்னையில் இருக்கிறவங்க போய் கோயம்பேட்டில் போய் பஸ் ஏறுவாங்க எந்த ஊருக்கு போனாலும். இப்போ போய் ஊரில் போய் பஸ் ஏறுற மாதிரி இருக்குது. செங்கல்பட்டு தாண்டி பஸ் ஸ்டாண்டு வச்சுக்கிறான். இங்கேருந்து எப்படி போவாங்க மக்கள் சொல்லுங்க? ரொம்ப அதாவது எல்லாமே வந்து அவங்கவுங்க சம்பாதி தான் பார்க்குறான். மக்கள் எப்படின்னா போங்க, நீங்கள் முதல்ல சாகணும், நீங்கள் உயிரோட இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க.
இப்போ நீங்க சொல்ற வந்து அரசியல்வாதி சம்பாதிக்கணும், பொதுமக்கள் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க.
ஆமாம் ஆ ஆமாம், அரசியல் தான் சார் இது. அரசியல் தான், அரசியல் தான். இப்போ வந்து மக்களை வந்து அடிமட்ட மக்களாக்கி வச்சிருக்காங்க. காந்தி அண்ணா அண்ணா அன்னைக்கே சொன்னாரு, தமிழ்நாட்டு மக்கள் ஒரு ஆட்டு மந்தைன்னு. எங்க போட்டாலும் சரி, ஓ சாமியேனா அங்க பத்து பேர் போய் நிற்பான். எதை குத்தாலும் சரி, அவன் விஷம் குத்தாலும் சரி, அவன் எதை குத்தாலும் சரி வாங்கிட்டு வந்துருவாங்க. காலத்துக்கும் அப்படிதான் இருக்குது. இது யார் வந்தாலும் மாற்றவே முடியாது.
மக்களா பார்த்து இருந்தா தான்
மக்களா பார்த்தோன்னா தான், அதான் சொல்றாங்க, திருட்டை ஒழிக்க முடியாது. பாட்டார் அப்பவே திருடனா பார்த்தா தான் திருட்டை ஒழிக்கணும். இது வந்து சும்மா கதை. இது அவங்கவுங்க அவங்கவுங்க சம்பாதிச்சு அவங்கவுங்க போற வேண்டியதான்.
அது அது நடக்குங்கிறீங்களா? மக்களா திருந்துற வாய்ப்பு இருக்குங்கிறீங்களா?
வாய்ப்பே இல்லை சார்.
ஒரு அந்த கொலை வச்சுட்டாங்க.
உலகமே அழிய போகுது சார். இன்னொரு பத்து வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து தண்ணியில தான் கண்டேன்னு சொல்லிக்கிறாங்க. நான் மூணு தலைமுறை பார்த்துட்டேன். நானே தண்ணியில் வரைக்கும் மிதங்கிட்டேன். அடுத்தது எப்படின்னா ஃபுல்லாகவே வாசோட்டு. அடுத்தது ஒரு ஜெனரேஷன் வந்தால் தான் வந்து அதோடைய மாறும். இது வரைக்கும் மாறாது. நம்ம தான் வந்து நம்ம பார்த்து நம்ம தான் ஓரமாக போனோம். ஓரமாக போன விட வந்து இடிக்கிறானுங்க, ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம தான் உஷாரா இருக்கணும். புரியுதுங்களா? என்னைக்கு செல்லு வந்ததோ அன்னைக்கே நாடே குட்டி சார் ஆகி போச்சு. புரியுதுங்களா? ஃபர்ஸ்ட் ஒரு பத்திரிக்கை எடுக்க போனோம்னா ஊருக்கு பஸ் ஏறி போய் பத்திரிக்கை கொடுத்து வருவாங்க. இப்போ ஒரு ஃபோனை தட்ட விட பத்திரிக்கை நல்லதுக்கும் யூஸ் ஆகுது செல்லு, கெட்டதுக்கு தான் ரொம்ப யூஸ் ஆகுது. இப்போ இருக்கிற பொம்பளை ஆம்பளை பசங்க எவ்வளோ அடக்கி இருக்காங்க சார். பொம்பளை பசங்க எத்தனா வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் என்னென்ன அது என்னன்னு ஒன்றையும் புரியல. அந்த மாதிரி நாடு குட்டி சரா போச்சு. அரசியல் என்னைக்கு இனி திருப்பி ஒரு தலைமுறை வந்தாதான் இந்த அரசியலுக்கு மாறும். நானும் பார்த்துட்டேன், திமுக அண்ணா திமுக, எனக்கு ஐம்பது வயசு ஆயிடுச்சு. இது வரைக்கும் எந்த கட்சியுமே வரல. புரிஞ்சுங்களா நான் சொல்றது உங்களுக்கு? எந்த கட்சியும் வரல. அடுத்தது ஒரு ஜெனரேஷன் வந்தாதான் அது மாறும். அதுக்கு மார்பு என்னன்னா ஓட்டே போடக்கூடாது. இந்த வாட்டி ஒரு சிஸ்டத்தை வச்சிருக்கான். அதாவது ரெண்டு கிலோ கறி எடுத்து போயிட்டு பிரியாணி செஞ்சு வீட்டு குடும்பத்தோட உட்காந்து டிவி பார்த்துருக்கணும். ஓட்டு போடுற அன்னைக்கு சொல்றேன் நான்.
போற போகக்கூடாது,
ஆமா, போகக்கூடாது. எதுக்கு போடணும்? என்னைக்கு ஓட்டுக்கு காசு கொடுத்தாங்களா நாடு குட்டி சரி சார். இந்த சைடு திமுக காரன் பெட்டி எடுத்துன்னு வரான், அந்த சைடு அண்ணா திமுக பெட்டி எடுத்துன்னு வரான். எத்தனை ஓட்டு உங்க வீட்டுல? அஞ்சு ஓட்டு, ஆளுக்கு ஆயிரம் ரூபாய். மக்கள் அதை வாங்க தான் பார்க்கணும்.
கொடுத்தா வாங்கத்தானே செஞ்சாங்க.
வாங்க தானே சார் வாங்க பண்ணி வச்சிருக்காங்க.
அந்த அளவுக்கு பண்ணி வச்சிருக்காங்க. கஷ்டம் இல்லாம
ஆமா சார், என்னைக்கு வந்து இது மாறணுமோ எல்லாம் இறைவன் கேட்டு தானே சார்.
மக்கள் நல்லா போல முன்னேறி நல்லா வேலைக்கு போய் நல்லா சம்பளம் வாங்கினாங்கன்னா அது பண்ண மாட்டாங்க.
சார் கூலி வேலை செய்யறவன் இன்னும் கூலி வேலை செஞ்சுருந்தாங்கிறான். நான் தான் எனக்கு நாற்பது வருஷமா நான் ஆட்டோ ஓட்டிருந்தாங்கிறேன். புரியுதுங்களா? முன்னேற முடியலையே.
இதுக்கெல்லாம் யார் காரணங்கிறீங்க?
அரசியல் தான் சார். முப்பது ரூபா இருந்தது, அந்த முப்பது ரூபா தான் சார் இன்னும் தராங்க ஆட்டோக்கு லோக்கல்ல.
அரசியல்வாதிகள் தான்.
புரியுதுங்களா உங்களுக்கு? ஏற்ற முடியல, சம்பளம் ஏறல. ஒரு கிலோ அரிசி வந்து நூத்தி இருபது ரூபாய் நான் வாங்குற அரிசி. சொல்லுங்க. ரேஷன் அரிசி போடுறான். மாடு கூட கலக்கி வச்சா மாடு கூட சாப்பிடல அந்த நாத்தம்.
நல்ல அரிசி போடுறாங்கிறாங்க.
நல்ல அரிசியா? என் காடு ரெண்டு காடு இருக்குது, எங்க அம்மா கடை என் காடம். அரிசியா வாங்க மாட்டோம் நாங்க. சர்க்கரை, பருப்பு, எண்ணெய் இதுதான் வாங்குறது. சரி சார், ஓகே சார்.
சரி, ஓகே, நன்றி சார்.
ரொம்ப நன்றி.